இரு மணமகன் அண்டு மணமகள் இருவருடைய தாய் வழியினுடைய சீரும் சிறப்பும் இவர்களும் பெற்று நாகூர் ஆண்டவனுடைய அருளால்.
கலீஃபா ரொம்ப சிறப்பானவர். நாகூர் தர்காவில் மிக முக்கியமானவர். எங்களுக்கெல்லாம் எப்பயுமே ஒரு நண்பராக இருக்கிறவர்.
வரலாற்று மிக்க திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி மிகச் சிறப்பான இன்றைய நாளில் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள்.
இன்னும் 2 படம் கமிட் ஆகிருக்கு. இப்போ இந்த மேரேஜுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க தர்காவோட பிரசிடென்ட் கலீஃபா இருக்காங்கல்ல, அவங்களோட சம்மந்தி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்.
இப்போ நான் அறிமுக இயக்குனர் ஆகிறேன். இந்த ஆண்டு நாகூர் அவருடைய ஆண்டவரோட ஆசீர்வாதத்தில் இங்கே வச்சு தான் முதல் முறையாக ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக.
என்னோட அருளால் நிக்கா வந்து சிறப்பாக நடந்திருக்கு. மணமக்கள் குடும்பத்தின் சார்பாக வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய
எங்களது சின்னத்திரை நடிகர் சங்க தலைவரும் உடன் நானும் வந்திருக்கிறேன். அது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்கள் மாமா இவரும் ரொம்ப நாளாக பழக்கம். நம்முடைய கலீஃபா அவர்கள் ரொம்ப அன்பான மனிதர், பண்பான மனிதர், பாசமான மனிதர், நல்ல மனிதர்.
ஹாய் கைஸ், நான் உங்கள் Actor Ismail. இப்போ நான் வந்து நாகூரில் இருக்கேன், தர்காக்குள்ளே இருக்கிறேன். தர்காவில் வந்து இன்றைக்கி திருமணம் நடக்குது. கண்டிப்பாக திருமணம் தான் வந்திருக்கோம். நம்ம வீட்டு கல்யாணம், ஓகேவா? டைட்டில் பார்த்தா கண்டிப்பாக வந்திருப்பீங்க. இது நம்ம வீட்டு கலீஃபா வீட்டு கல்யாணம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இது வாழ்த்தி துவா செய்யுங்க. கண்டிப்பாக நிறைய விஐபி வந்திருக்காங்க, நம்ம சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்க தான் போகிறீங்க. நிக்காக நடந்திருக்கு, நிக்காக நம்ம எடுத்திருக்கோம். ஜமாத் தர்காலாம் வந்திருக்காங்க. எல்லாருமே நிறைய பேர் வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட பேர் ஒரு 1000 கிலோமீட்டர்லேருந்து பயணித்து இங்கே வந்திருக்காங்க.
எஸ்பி சேகர்,
வந்திருந்தாங்க, ஜீவா சார் வந்திருந்தாங்க. மற்றும் போல சின்னத்திரை சங்க தலைவர், ஆக்டர் அவங்களாம் வந்திருந்தாங்க. இன்னும் சில நடிகர்லாம் வந்தாங்க. எல்லாமே புது டேரக்டர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எல்லாருமே இதில் வந்து பங்கேற்றுட்டாங்க. அதுமாதிரி காரைக்கால் அப்பு கண்டிப்பாக வந்திருந்தார். அவர் பிஆர்ஓ அவரும் வந்திருந்தார். மற்றும் எல்லாமே வந்திருந்தாங்க. கண்டிப்பாக அந்த எல்லாருமே நீங்கள் வந்து துவா செய்யணும் அப்படின்னு தான் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது நம்ம வீட்டு கல்யாணம். நல்லா பொண்ணு மாப்பிள்ளை நீடுபடி பல்லாண்டு வாழ்கன்னு நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு 10 நிமிஷமாக கண்டிப்பாக நான் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக ஆக்டிவிஸ்ட் my நானும் துவா செய்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறல தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிந்தி ரசூலா ஃபாத்திமா ஜஹரா பேரின்ப சுடராம் ஹாத்துன்னே ஜன்னா. மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாதவ கலை செல்வம் அவர் சரிதம் கேளுங்கள், திருப்புகழை பாடுங்கள். அவர் சரிதம் கேளுங்கள், திருப்புகழை பாடுங்கள். இந்திர சூலாம் பாத்திமா ஜொஹரா, பேரின்ப சுடராம் ஹாத்துனே ஜன்னா. பிந்திர சூலாம் பாத்திமா ஜொஹரா, பேரின்ப சுடராம் ஹாத்துனே ஜன்னா. மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாதவ கலை செல்வம், மாதவ கலை செல்வம். அவர் புகழை பாடுங்கள், திருப்புகழை
சார் வணக்கம் சார், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்லுங்கள். மணமக்களை வந்து வாழ்த்தி ரெண்டு வார்த்தை.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த நிகழ்வுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய கலீஃபா அவர்கள் ரொம்ப அன்பான மனிதர், பண்பான மனிதர், பாசமான மனிதர், நல்ல மனிதர். அவருடைய இல்ல திருமணம் இது. மணமக்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும் முதல்ல நான் வாழ்த்துறேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் கிட்டத்தட்ட பல வருஷங்களாக எனக்கு வந்து கலீஃபா சார் பழக்கம். எங்கள் மாமா இவரும் ரொம்ப நாளாக பழக்கம். அதனால் இந்த திருமணத்துக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ வந்து நான் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராக இருக்கிறேன். விஜய் டிவி, சன் டிவி போன்ற பல தொடர்களை நடிச்சிட்டு இருக்கேன். நம்ம வந்து எங்கள் நடிகர்கள் யார் நாகூர் வரணும்னு ஆண்டவரை வந்து தொழணும்னு ஆசைப்பட்டால் உடனே நான் கலீஃபாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். உடனே ராஜ மரியாதை பண்ணி நல்ல விதமாக தரிசனம் பண்ணி அனுப்பி வைப்பார். இவரும் அப்படித்தான். அந்த மாதிரி ஒரு நல்ல அன்பான உள்ளங்கள் நிறைந்த இந்த கல்யாணத்துக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி நன்றி. நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க.
வணக்கம். இன்று நாகூர் தர்காவின் தலைவர் கலீஃபா அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு எங்களது சின்னத்திரை நடிகர் சங்க தலைவரும் உடன் நானும் வந்திருக்கிறேன். அது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்களுக்கு மனதார வாழ்த்துக்கள், பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக மாமாவுக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி.
ஓகே, நன்றி. Thank you thank you thank you thank you.
பாடுங்கள், அவர் சரிதம் கேளுங்கள், திருப்புகழை பாடுங்கள்.
நபி துணைவி அன்னை ஹதீஜா, மாண்புடன் நின்ற அழகிய ரோஜா.
சார் வணக்கம் சார், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க.
வணக்கம். வணக்கம்.
உங்கள் குட் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் ஜீவா. இன்றைக்கி வந்து நாகூர் தர்காவில் என்னுடைய இனிய நண்பர் சையத் முகமது கலீஃபா அவர்கள், பரம்பரை ஆதீனம் ட்ரஸ்டி, தென்னிந்திய தர்காக்கள் மசூதிகளுடைய அசோசியேஷனுடைய பிரசிடென்ட், அவருடைய இல்ல திருமண விழா. அவருடைய இல்லம் திருமணன்றதை விட இது நம்மளுடைய இல்ல திருமணம்.
நம்ம வீடு.
நம்மளுடைய தங்கை ஜலீலாமா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நல்லபடியாக இறைவனோட அருளால் நிக்கா வந்து சிறப்பாக நடந்திருக்கு. மணமக்கள் குடும்பத்தின் சார்பாக வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Thank you, thank you.
Thank you.
வணக்கம் சார், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க.
வணக்கம் சார். நம்ம வீட்டு கல்யாணம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
என்னோட பேர் ராதாகிருஷ்ணன். நம்ம நாகூர் இதோட ஒரு கலீஃபா பாயோடைய கல்யாணத்துக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் ஒரு குழுவாக வந்திருக்கோம். இது நம்ம வீட்டு கல்யாணமாக நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் இயக்குனர் தானே? ஆக்சுவலாக என்ன படம் பண்ணியிருக்கீங்க சார்?
ஆமாம், நான் இப்போ இப்போ நான் அறிமுக இயக்குனர் ஆகிறேன்.
புதுசாக
இந்த ஆண்டு நாகூர் அவருடைய ஆண்டவரோட ஆசீர்வாதத்தில் இங்கே வச்சு தான் முதல் முறையாக ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பாக படம் வெற்றி அடையணும் சார். கண்டிப்பாக
கண்டிப்பாக எல்லா துணை இருக்காங்க. நானா பாயிலேருந்து கலீஃபா பாய் வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வரும்.
சப்போர்ட்டாக இருக்க உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
Thank you.
எல்லா துணை இருக்காங்க. நானா பாயிலேருந்து கலீஃபா பாய் வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வரும்.
சப்போர்ட்டாக இருக்க உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
Thank you, thank you.
எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம்.
நன்றி.
நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
Thank you sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு ஆக்டர், கண்டிப்பாக நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்கள் சொந்த ஊர் நாகப்பட்டினம். எல்லா டீட்டெயிலும் நானே சொல்லக்கூடாது, நீங்களே சொல்லுங்கள்.
நான் வந்து நம்ம தளபதி, இளைய தளபதி விஜய் இருக்கார்ல, அவருக்குள்ள சுக்கிரன் ஒரு சின்ன அந்த படத்தில் சின்ன வேஷம் பண்ணேன்.
ம்,
நம்ம தனுஷ் இருக்கார்ல, அவருக்குள்ள புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் பண்ணியிருக்கேன். நம்ம அல்டிமேட் சார் அஜித்தோட உன்னை கூட என்ன திருவேன் பண்ணியிருக்கேன். இப்போ காந்தியம்னு ஒரு படமும் இரண்டாம் நகரம்னு படம் பண்ணியிருக்கேன். ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் 2 படம் கமிட் ஆகிருக்கு. இப்போ இந்த மேரேஜுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க தர்காவில் பிரசிடென்ட் கலீபா இருக்காங்கல்ல, அவங்களோட சம்மந்தி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க சின்ன மாமனார் எனக்கு ரொம்ப நண்பர். அதை வந்து பார்க்க வந்தாங்க. ரொம்ப உங்களை சந்தித்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you sir. Thank you sir.
நன்றி sir.
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம் சார், அதாவது வரலாறு சிறப்புமிக்க ஒரு மாபெரும் திருமணம், மாபெரும் நம்ம வீட்டு கல்யாணம்.
வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
நாகூர் பரம்பரை ஆதீனம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் டாக்டர் சையத் முகமது கலீஃபா சாஹிப் அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு நான் மட்டும் வரல, என்னை சார்ந்தவங்க, எங்கள் பேரியக்கங்களின் சார்ந்தவங்க, மாண்புமிகு நீதிபதிகள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு ஆளுநர்கள், மாண்புமிகு மேயர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் போன்ற சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் போன்ற பல்வேறு துறையில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்கள் இந்த மாபெரும் வரலாற்றுமிக்க திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி மிகச் சிறப்பான இன்றைய நாளில் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக கருதி மணமக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களை போய் சொல்லுங்கள் ரெண்டு வார்த்தை. அது சொல்ல மாட்டீங்களா?
டாக்டர் JPR traffic சரித்திர சமூக போராளி டிராஃபிக் ராமசாமியின் ஜூனியர், தேசிய முஸ்லீம் மக்கள் கட்சியின் தேசிய தலைவர், இப்போ சொல்லிட்டே போகலாம். நாளைய தமிழகத்தின் தினசரி நாளிதழின் நிறுவனர், ஆசிரியர், சினிமா சுடர் பல்சுவை மாத இதழின் நிறுவனர், பப்ளிஷர் மற்றும் வெப் சேனல் நியூஸ் 100 சேனலின் உரிமையாளர் டாக்டர் JPR.
சினிமா துறை. வா வா, சூப்பர் சார், நன்றி sir, thank you so much
நன்றி. சூப்பர்.
sir. வணக்கம் சார், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
நன்றி. கலீஃபா ரொம்ப சிறப்பானவர். நாகூர் தர்காவில் மிக முக்கியமானவர். எங்களுக்கெல்லாம் எப்பயுமே ஒரு நண்பராக இருக்கிறவர். ஜாதி மதங்கள் எல்லாத்தையும் அப்பாற்பட்டு கடந்தவர். அவருடைய இல்ல திருமணத்தில் நாங்கள்லாம் கலந்துக்கிறதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. ரொம்ப ஒரு உறவினர் வீட்டு திருமணம் மாதிரி வந்து போயிட்டுருக்கோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, டீட்டெயில் சொல்லுங்கள்.
இறைவன்ற கிருபையை கொண்டு சிறப்பான முறையில் இந்த திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண மணமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, ஆதீனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
மாணவி துணைவி அன்னை ஹதீஜா, மாண்புடன் ஈன்ற அழகிய ரோஜா. தீநெறி படித்து வான்மறை முடித்து, தேநீர் படித்து வான்முறை கொடுத்து திருவுடன் வளர்ந்தார்கள், தினம் திருவுடன் வளர்ந்தார்கள் அவர்.
நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு ஆக்டர் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க மணமக்கள்லாம் வாழ்த்துறாங்க. கண்டிப்பாக ஒரு நிக்காக முடிஞ்சிருக்குது சார். டீட்டெயில் சொல்லுங்கள், உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் நேம் வந்து கோபாலகிருஷ்ணன். பட் வந்து நான் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் 32 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து காவல்துறையில் பணியாற்றிட்டு இருந்தேன். ஜாம்பவனாக வேலை வந்தேன். சில சத்துருக்களால் அதுலேருந்து நான் வெளியில் தற்சயமாக வந்திருக்கேன். இருந்தாலும் வந்து 1983லேருந்து சினிமாவில் வந்து கேமரா முன்னாடி நின்று 1990ல் பந்தய துறையில் ராதாரவி சார் கூட அடியாளாக நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் லாங் டைமுக்கு அப்புறம் பொக்கிஷம்னு ஒரு திரைப்படத்தில் சேரன் சார் கூட பணியாற்றி நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஜிப்சின்னு ஒரு படத்தில் ஹெட் கான்ஸ்டபுளாக வலம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தற்சமயம் தற்போது ரிலீஸ் ஆன ஜப்பான் படத்தில் போலீஸ் சஜஷன் கொடுத்து என்கவுண்டர் டீமில் டைலாக் ஆர்டிஸ்ட்டாக வலம் வந்திருக்கேன். இப்போ திரும்ப பட வாய்ப்புகள் தேடி வந்துட்டு இருக்கு. இதுவும் தொடரும். காவல்துறையிலையும் என்னுடைய தேவைகளை சரி செய்து கொண்டு அதிலேருந்து எனக்கு உரிய உரிமைகளை வாங்கிக்கிட்டு திரைத்துறையில் நான் தொடருவேன்.
இப்போ நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, மணமக்களை வாழ்த்து இப்படி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
மணமக்கள் வந்து அவர்களுடைய இரு மணமகன் அண்டு மணமகள் இருவருடைய தாய் வழியினுடைய சீரும் சிறப்பு இவர்களும் பெற்று நாகூர் ஆண்டவனுடைய அருளால் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழ்க என்று உளமாற வாழ்த்துகிறேன்.
நன்றி sir, thank you sir.
Thank you. Thank you.